விவசாயிகள் நல்லா இருக்கணும். போய் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா நம்ம சின்ன பிள்ளைகளை விளையாடுற கோழி கூண்டுகளை போட்டாலே சரியாக வந்துடுது. நாங்கள் அதை போட்டும் பார்த்துருக்கோம், ரெண்டு மூணு இடத்துல போட்டோம், புதுசாக செஞ்சதையும் போட்டிருக்கோம், நல்லா தான் இருக்குது. இது மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னோம்னா, தண்ணியில் இருக்கிற உப்பு தன்மையை தண்ணி வேற உப்பா வேற பிரிச்சிருது. அது அவ்வளோதான், அது வேற ஒன்றும் வேலை செய்யலை. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு இதை வாங்கியிருக்கிறோம். அதாவது வந்து எரிமலை வருது பார்த்தீங்களா, அந்த எரிமலையிலேருந்து வர்ற கல்லை அவங்க ரவுண்டு பண்ணி அமெரிக்காவிலேருந்து வாங்கி கொண்டாந்து போட்டு பார்த்தோம். அது இல்லாமலே கோழி கூண்டில் போட்டாலும் கூட உங்களுக்கு நல்லாவே வந்துடுது. இங்கே அதை மூணையும் போட்டு காமிப்பாங்க, எப்படி போடுறது எப்படி செய்யணுங்கிறது உங்கள் விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக அதை நான் போட சொல்லியிருக்கேன். அதை போட்டு காமிப்பாங்க. அது மாதிரி வேற எனக்கு நான் முதல்ல முதல்ல அவர்கிட்ட வாங்குறப்ப இதுக்குள்ளே என்ன போட்டிருப்பான் என்ன ஏதுங்கிற ஒரு டவுட்டு இருந்தது. அந்த டவுட்டு உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நேரடியாக இதை செய்ய சொல்லியிருக்கோம். அவரை ஹிம்சை பண்ணுறதுக்கும் அவருடைய மதிப்பை நம்ம கம்மி பண்ணுறதுக்கும் நம்மளுடைய வித்தியாசம் கிடையாது.